மக்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்னைக்கு நாங்கள் தோட்டத்துக்கு போகலை, விவசாயத்தை பற்றி நாங்கள் இன்றைக்கி போடலை. அதனால் இன்றைக்கி திண்டுக்கல்லில் இருக்கோம். இன்றைக்கி வந்து திண்டுக்கல்லில் இருக்கிறதுனால ஒரு சின்ன கவிதை போடுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கவிதையோடைய ஒரு தலைப்பு அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். நிலவே எங்கே கால் பதிப்பேன் அப்படிங்கிறது இந்த கவிதையோடைய தலைப்பு. வஞ்சி நீ சிரித்தாய் கொஞ்சலாய், வாலிபம் ஆடுதடி ஊஞ்சலாய், உன் மானுந்தன் நிறம் இருக்குதடி மஞ்சளாய், ஒட்டுமா என உறிஞ்சி பார்த்தேன் நெடு நாட்களாய், ஒட்டுமா என உறிஞ்சி பார்த்தேன் நெடு நாட்களாய், வானத்தை சுவராக்கினேன் வஞ்சி உந்தன் வண்ணம் தீட்டினேன், மேகங்கள் கொண்டது மகிழ்ச்சி, மேகங்கள் கொண்டது மகிழ்ச்சி, பூமியை ஆக்க நினைத்தது குளிர்ச்சி. மேகங்கள் கொண்டது மகிழ்ச்சி, பூமியை ஆக்க நினைத்தது குளிர்ச்சி, மண்ணை பதம் பார்த்தது மழை, மண்ணை பதம் பார்த்தது மழை, உன் புன்னகைதான் அதற்கான விதை, உன் புன்னகைதான் அதற்கான விதை, உன் சுந்தர சிரிப்பினிலே, உன் சுந்தர சிரிப்பினிலே கொண்டது முகம், சூரியன் கடித்தது யோகம், அன்று முதல் அதன் வெளிச்சத்திற்கு குறையவில்லை, உன் விழிகளை பார்த்தால் அது கூட என்னை துளி தேவையில்லை, உன் விழி கூட புல்வெளி கூட உன்னை பார்த்தால் போதை இல்லையே, பனித்துளியினால் எடு எடு பனித்துளியினால் எடு எடுவமா விதை. வானத்தில் பார்த்தால் நீ இருக்கிறாய், பூமியில் பார்த்தால் நீ சிரிக்கிறாய், எங்கே நான் கால் பதிப்பேன், நிலவில் பார்க்கட்டுமா, நிலவும் நீ என்றால் காலை நான் கால்களை பதிக்க முடியவில்லை.
நின்று விட்டது நடை, நீங்கள்தான் நீங்கள்தான் கூற வேண்டும் விடை. இந்த சேனல் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. இந்த கவிதையுடைய அர்த்தங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா யாராக இருந்தாலும் தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். என்னடா விவசாயம் பார்த்தாங்க, விவசாயத்தை பற்றி போட்டாங்க, இன்றைக்கி என்ன கவிதை போடுறாங்க, விடிகதை போடுறாங்க அப்படின்லாம் யாரும் நினைக்காதீங்க. டிஃப்ரெண்ட்டாக போடுறத நம்மளுக்கு லைஃப்பில் பார்க்குறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ விவசாயத்தை பற்றியே போட்டோம் அப்படின்னா என்னடா விவசாயத்தை பற்றியே போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம வந்து விடிகதை போடுறாங்க அப்படின்னா தோட்டத்தில் நம்ம ஜாலியாக வேலை பார்த்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதே அந்த விடிகதையும் அந்த கவிதையும் அப்படிங்கிறதுனால ஆர்சிஎம் ப்ராடக்ட்டு தொழில் பார்ப்பேன். அப்போ ஆர்சிஎம் ப்ராடக்டை பற்றி பேசுவேன். நம்ம ரெஸ்ட் இருக்க நேரத்தில் கவிதையை பற்றி போடுவோம். காட்டில் வேலை பார்க்கையில் ஜாலியாக விடிகதையை பற்றி போடுவோம். அதனால் இந்த சேனலுக்கு விவசாயிகள் அனைவரும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.